இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியம் பண்ண சாமந்தி செடியிலேருந்து மொட்டு வர்றதுக்கு நாட்டு சர்க்கரை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடியில் மொட்டு ஒன்றும் வரல. இதுவும் பதியம் பண்ண சாமந்தி செடி தான், இதுலேயும் மொட்டு வரல. மொட்டு வரலன்னா இப்போ நான் கொடுக்குற லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா மொட்டு வரும். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து சாமந்தி செடியில் மொட்டு வரலன்னு சொல்கிறாங்க. அதுக்காக மொட்டு வர்றதுக்காக நான் வீடியோ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு கிளாஸ் வாட்டருக்கு, அதாவது ரெண்டு கிளாஸ் வாட்டருக்கு ஒரு ஸ்பூன் நீங்கள் நாட்டு சர்க்கரை போடணும். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் சாதா வெல்லமே சேர்க்கலாம். சாதா வெல்லம் கூட போடலன்னா நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். டீக்கு போடுறோம் வெள்ளை சர்க்கரை, அது கூட போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் எத்தனை செடி ஊற்ற போகிறீங்களோ செடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழைப்பழம்லாம் கூட சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து இந்த மூணு செடிக்கு மட்டுமே கொடுக்க போகிறேன். சின்ன கப்பில், சின்ன கவரில், ஒரு கப் தொட்டியில் இருக்குது. நான் இதில் வந்து நாலு கன்று இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்கணும். ஒரே ஒரு வாழைப்பழம் ரெண்டு கிளாஸு வாட்டருக்கு நல்ல பழமானதாக இருக்கணும். இது போல் வந்து பனானாவும் ஜாகரியும் சேர்த்து பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது நிறைய பட்ஸ் வைக்கும். இது வந்து நம்ம சேர்த்து நிறைய தண்ணி ஊற்றணுமா சேர்த்துன்னா டைல்யூட் பண்ணி தான் கொடுக்கணும், ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. மூணு சாமந்தி செடிக்கு ஒரு வாழைப்பழம் நீங்கள் போடலாம். நல்ல பழமானதாக இருக்கணும், அப்போ தான் செடிக்கு ரொம்ப நல்லது சாமந்தி செடிக்கு. நீங்கள் மிக்சி கப்பில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிடலாம். அதாவது நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம் சாமந்தி பிளான்ட்டுக்கு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப திக்காக ஊற்றுனா அதிகமாக டோஸ் அதிகமாகும். நம்ம கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டு தான் கொடுக்கணும். இப்போ ரெண்டு கிளாஸ்க்கு நான் ஒரு கிளாஸ் வாட்ரு ஊற்றிருக்கேன். எப்படின்னா நம்ம ஏற்கனவே தண்ணியாக நீங்கள் கலந்துட்டிங்கன்னா நம்ம இப்போ ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஒரு வாழைப்பழம் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் கொடுக்க போகிறேன். பாருங்க, அதாவது ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி, ப்ளெயின் வாட்ரு. இந்த மாதிரி பிளான்ட்டு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. ஆனால் மேலே வந்து சாமந்தி செடிக்கு வந்து மாவு பூச்சிலாம் வரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து வேப்ப இலை நல்லா தண்ணியில் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தண்ணி கூட ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போது வாழைப்பழமே செடிக்குள்ளே ஊற மாதிரி இல்லாமல் நீங்கள் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்கணும். ரொம்ப சப்போஸ் எறும்பு வந்துதுன்னா அதுக்கு சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து எறும்பு வர மாதிரி இடம் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா எறும்பு வராமல் இருக்கும், அதுக்காக மஞ்சத்தூள் சொல்லியிருக்கேன். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நே மேலுக்கு வந்து நீங்கள் மஞ்சத்தூள் தூவி வச்சிடலாம். அப்படியே தண்ணியில் மஞ்சத்தூள் கலக்காமல் மேலே மண்ணில் வந்து தூவி வைக்கலாம், அப்படியும் செய்யலாம், எறும்பு வராது. லைட்டாக பாருங்கள், இப்போ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கொஞ்சமாக ஒன்று இருந்தது மாவுப்பூச்சி, நான் கையில் எடுத்துட்டேன். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருக்கும்போது நீங்கள் கையில் எடுத்துட்டிங்கன்னா நிறைய சேராது பிளான்ட்டில். அது நிறைய வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறது கஷ்டம். இந்த மாவு பூச்சிக்கெல்லாம் வந்து வேப்ப இலை ஒரு பிடி எடுத்து நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் விழுது சேர்த்து நல்லா திக்காகவே இருக்கட்டும். மேலே அப்படியே ஊற்றி விட்டுடணும். நம்ம ஸ்ப்ரே எல்லாம் பண்ணால் பத்தாது, திக்காக ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரமாக போயிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் வந்து நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் சேர்த்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது இதுலேயே நீங்கள் ஆனியன் பீல்ஸ் கூட சேர்த்து ஊற வச்சுட்டு கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு. இல்லைன்னா ஒரு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் திருப்பி ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கொடுக்கணும், அப்போ ரொம்ப நல்லது. இப்போது சாமிக்கு வைக்கிற சாமந்தி பூக்கள் கூட உங்கள்கிட்ட இருக்கும். அந்த பூக்கள் கூட நீங்கள் தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு பிளான்ட்டுக்கு, சாமந்தி பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. பாஸ்பரஸ் சத்து இருக்கும் அதுக்குள்ளே. அதுக்காக நம்ம வந்து ஃப்ளவர்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சாமந்தி செடிக்கு அந்த சா எல்லோ கலர் சாமந்தி பூக்கள் வந்து ஊற வச்சுட்டு கொடுக்கும்போது அதுவும் நல்லது ரொம்ப. நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு கொடுத்தாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் கொடுக்கணும், ரொம்ப டார்க்காக கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறமா வேறு என்ன கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து பீட்ரூட் தண்ணி கூட ஊற்றலாம். மொட்டு வந்துருச்சுன்னா நீங்கள் அடுத்தது கூட பீட்ரூட் தண்ணி ஊற்றலாம். ஃபைவ் டேஸ் கழிச்சு. இப்போது ஒன் வீக்கில் மொட்டு வருது. மொட்டு வந்ததுக்கப்புறமா பீட்ரூட் தண்ணி கூட நீங்கள் பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம் சாமந்தி செடிக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணால் சாமந்தி செடியெலாம் நிறைய மொட்டு வரும், மொட்டெல்லாம் பெருசாகும், பூக்கள்லாம் அழகாக பூக்கும். பாருங்கள், இந்த எல்லோ கலர் சாமந்தி பூ தான் சொன்னேன். நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு, நிறைய பூக்கள் வைக்கும், அதாவது நிறைய மொட்டு வைக்கும்னு சொல்கிறேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.